Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்தியாவோட தேசிய சின்னங்கள் பத்தி கத்துக்கலாமா? இந்தியாவின் தேசிய விலங்கு வங்காள புலி. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய கொடி மூவண்ணக் கொடி. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. மறுபடியும் சொல்லலாமா? இந்தியாவின் தேசிய விலங்கு
வங்காள புலி.
இந்தியாவின் தேசிய பறவை
மயில்.
இந்தியாவின் தேசிய மலர்
தாமரை.
இந்தியாவின் தேசிய மரம்
ஆலமரம்.
இந்தியாவின் தேசிய பழம்
மாம்பழம்.
இந்தியாவின் தேசிய கொடி
மூவண்ணக் கொடி.
இந்தியாவின் தேசிய விளையாட்டு
ஹாக்கி.
வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.